மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள பிணைப்பு எவ்வளவு ஆழமானது என்பதை நிரூபிக்கும் ஒரு மனதை உருக்கும் காட்சி ஜார்க்கண்டின் தியோகர் மாவட்டத்தில் உள்ள பிரம்சோலி கிராமத்திலிருந்து வெளியாகியுள்ளது. முன்னா சிங் என்பவர் உயிரிழந்த நிலையில் அவரது குடும்பத்தினர் இறுதிச் சடங்குகளுக்கு ஏற்பாடு செய்தனர். அப்போது யாரும் எதிர்பார்க்காத வகையில் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் விதமாக அந்த இறுதிச் சடங்கின் போது ஒரு லங்கூர் இனக் குரங்கு வந்து முன்னா சிங்கின் உடலுக்கு அருகே அமர்ந்தது. முன்னா சிங்கின் உடலுக்கு முன்னாள் மாநில அமைச்சரும் முன்னாள் MLA உமான ரந்தீர் சிங்கும் அஞ்சலி செலுத்தினார். இறுதி அஞ்சலி செலுத்த வந்தவர்கள் அனைவருமே முன்னா சிங்கின் உடலுக்கு அருகே அமர்ந்திருந்த அந்த குரங்கை பார்த்து வியந்து போனார்கள். பின்னர் இந்த காட்சியை பலரும் தங்கள் செல்போன்களில் வீடியோக்களாக பதிவு செய்தனர். முன்னா சிங் உயிருடன் இருந்தபோது சுற்றுப்புறத்தில் நடமாடும் விலங்குகள் மற்றும் குரங்குகளை அவர் மிகவும் அன்புடன் கவனித்துக் கொண்டதாக உள்ளூர் மக்கள் தெரிவித்தனர். அந்த விலங்குகளுக்கு ரொட்டியும் உணவும் வழங்கியதாகவும் கூறினர். அதனால் தங்கள் நன்றி விசுவாசத்தை தெரிவிக்கும் வகையில் முன்னா சிங்கின் இறுதிச் சடங்கின் போது லங்கூர் குரங்கு அவரது உடலுக்கு முத்தமிட்ட காட்சிகள் அப்பகுதி மக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.